Hi family, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel History of Astute Sparrow. First of all நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியே வந்து ஆகணும். வரப்போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு வருடம் எல்லாருக்கும் வந்து அருமையான ஒரு வருடமாக வந்து அமையும், கண்டிப்பாக வந்து அமையும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நேற்று நான் ஒரு போஸ்ட் வந்து பண்ணியிருந்தேன் கம்யூனிட்டி டேப்ல. என்ன அப்படின்னு சொன்னால் ரெண்டு டாப்பிக்கை பற்றி. இந்த ரெண்டு டாப்பிக்கில் நான் எதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தேன். அதற்கு வந்து நிறைய பேர் வந்து எதை சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால், annamalai அவர்கள் ரீசெண்டாக வந்து சாட்டையால் அவர் அவரே வந்து அடிச்சுக்கிட்டாரு. காரணம் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு இஷ்யூ காரணமாக. அதை பற்றி வந்து பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து ஓட்டு வந்து பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு சொன்னால், annamalai அவர்கள் பண்ணது ரைட்டா தப்பா, சாட்டையால் அவர் அவரே அடிச்சுக்கிட்டார்ல, அதை வந்து எப்படி வந்து பார்க்கலாம் எல்லாரும், அதை ரைட்டாக பார்க்கலாமா இல்லை தப்பாக பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கான இந்த வீடியோவில் வந்து நான் வந்து பேச போகிறேன். இன்டர்நெட்டில் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே வந்து ரொம்ப வந்து தவறான விஷயங்களை வந்து சித்தரிக்க வந்து படுது. இன்ஸ்டாகிராமில் வந்து தள்ளிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் நிறைய தவறான விஷயங்கள் வருது. ஆக்சுவலாக இருபத்தி நாலு வயசுக்கு மேலே ஒருத்தர் வந்து பார்த்தாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து புரியும் அந்த கண்டென்ட் வந்து எதை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரெண்டு கட்டாம் வயசுல வந்து அந்த ஒரு வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பசங்க எல்லாம் பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு தவறான பாதையில் வந்து போக வந்து நேரிடும். அதே மாதிரி அதை பண்ணுற இன்ஃப்ளூயன்சர்ஸை அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு, ஏய் இவங்க தான் வந்து எங்களுடைய தலைவி, இவங்க தான் என்னுடைய தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் வந்து நேரிடும். அதனால நல்ல கண்டென்ட் பண்ணுற நம்மளை மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதுக்கப்புறம் வந்து நல்ல கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், அவங்க எல்லாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணலாமே. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து என்னுடைய இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணலாம். நல்ல நல்ல கண்டென்ட்ஸை வந்து அவங்களும் வந்து தெரிஞ்சுப்பாங்க. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் அடுத்து வந்து நான் ஒரு வீடியோ போட்டேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். ஸோ நல்லதை பேசுவோம், நல்லபடியே வந்து நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான இந்த டாப்பிக்கை வந்து நான் வந்து பேச போகிறேன், நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க. Come on, let's go on the topic. Annamalai அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் லீடரை பற்றி நம்ம வந்து பேசும்போது அவரை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது annamalai அவர்களை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்து கரூர் மாவட்டத்தில் சொக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து நம்மளுடைய annamalai அவர்கள் வந்து பிறக்கிறாரு. கோவையில் அவருடைய மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அதை வந்து முடிக்கிறாரு. லக்னோவில் வந்து எம்பிஏ வந்து படிக்கிறாரு. படித்து முடிச்சுட்டு நடந்த ஒரு சம்பவத்தால் வந்து அவர் வந்து பொதுப்பணியில் வந்து நம்ம வந்து ஈடுபடலாம், நம்ம வந்து சர்வீஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை வந்து தூண்ட வந்து செய்யுது. என்ன சம்பவம் அது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, டாடா குழுமத்துடைய தாஜ் ஹோட்டல் அது வந்து விபத்துக்கு வந்து உள்ளாகுது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அது தனி வீடியோவாக தான் வந்து நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு பெரிய டாபிக். அதை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நான் வந்து சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், தீவிரவாதிகளால் நடந்த ஒரு விபத்து தாஜ் ஹோட்டலில். அதை பார்த்துட்டு நம்மளும் வந்து சர்வீஸில் வந்து நம்ம வந்து பண்ணணும், நம்மளுடைய சர்வீஸை வந்து மக்களுக்கு வந்து பண்ணியே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் வந்து வராரு. கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் வந்து அவர் வந்து போலீஸாக வந்து இருந்திருக்காரு. ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி. கர்நாடகத்தில் அவர் எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னால் கர்நாடகாவின் சிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து உண்மையாகவே வந்து அவங்களுக்கு நல்லது செஞ்சிருந்தா அவங்க எல்லாரும் வந்து கர்நாடகாவின் சிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்றுக்கணும். இங்கே ஆக்சுவலாக இவர் வந்து ரொம்பவே வந்து நேர்மையாக இருந்து மக்களுக்கு நிறைய நல்லதுகள் வந்து பண்ணியிருக்காரு. ஏஎஸ்பியாக இருந்தாச்சு, டிஎஸ்பியாக இருந்தாச்சு, ஐபிஎஸ் வந்து இருந்தாச்சு. ரொம்ப ப்ரெஷர், நல்லது பண்ணாலே ப்ரெஷர் வரும் இல்லையா? நான் வந்து நல்லது பண்ணுறதுக்காக தான் இந்த ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டுக்குள்ளேயே வந்து வந்தேன். அப்படிங்கும்போது வந்து என்னால் நல்லதே பண்ண முடியல அப்படிங்கும்போது நான் இதில் இருந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐபிஎஸ் பதவியிலேருந்து வந்து வெளியே வந்து வராரு. கிட்டத்தட்ட ஒம்பது ஆண்டுகள் பணிபுரிஞ்சு அவரால் வந்து நல்லது பண்ண முடியாது, சர்வீஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த பதவியிலேருந்து வெளியே வந்து வராரு. வெளியே வந்துட்டு இதில் வினோதமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னு சொன்னால், வெளியே வந்துட்டாரு. வந்த பிறகு அவர் வந்து சூஸ் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா விவசாயம். விவசாயம் வந்து நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க பிஜி வந்து பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை யூஜி வந்து பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை அந்த கோர்சஸ் டிகிரி எல்லாமே வந்து முடிச்சிருக்கலாம், டாக்டரேட் கூட வந்து சில பேர்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி பார்க்குறவங்க நீங்கள் உங்களோட வேலையை விட்டுட்டு நீங்கள் வந்து விவசாயம் போவோம், நம்ம விவசாயம் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிப்பீங்களா? கண்டிப்பாக வந்து அப்படி யோசிக்கிறவங்க ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான கேட்டகரிஸாக தான் வந்து இருப்பாங்க இந்த காலத்தில். பட் அந்த ஒரு விஷயத்தை வந்து annamalai அவர்கள் வந்து பண்ணினார். பண்ணி அதுலேயும் வந்து சக்ஸஸ் வந்து அடைஞ்சார் மனுஷன். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து பாஜகவுடைய தலைவராக வந்து மாறுறாருங்க. பாஜகவோட தலைவராக மாறுறதுலாம் வந்து சாதாரண விஷயமா? பாஜகவோட தலைவராக வந்து மாறுறாரு. இதுதான் வந்து annamalai அவர்களுடைய பாஸ்ட், அவருடைய ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி கூட நம்ம வந்து சொல்லிக்கலாம். பட் ப்ரெசன்ட்ல வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சாட்டையால் வந்து அவர் அவரே வந்து அடிச்சுக்கிட்ட ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு இஷ்யூ, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு இஷ்யூ, ஒரு பொண்ணுக்கு நடந்த ஒரு இஷ்யூ. அதனால வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, நாற்பத்தி எட்டு நாளும் என்னமோ வந்து விரதம் இருக்க போறேன், அதுக்கப்புறம் காலில் வந்து செப்பல் வந்து போட மாட்டேன், நான் இப்படிப்பட்ட ஒரு அவமானமான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, நான் என்னையே வந்து நான் வந்து சாட்டையால் வந்து அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் லீடர் வந்து அவர் அவரே வந்து சாட்டையால் வந்து அடிச்சுக்கிறாரு. இதை வந்து எல்லாரும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, எல்லாரும் எடுத்து பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது இது எல்லாரும் எந்த கோணத்தில் பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்மளோட கோணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். எல்லாரும் என்ன கோணத்தில் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு மீம் மெட்டீரியலாக தான் வந்து பார்க்குறாங்க. ஆக்சுவலாக என்ன இது வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணிட்டு இருக்காரு இவர், ஒரு பொலிட்டிக்கல் லீடர் இப்படிலாம் வந்து பண்ணலாமா, இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா, இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் லீடர் பண்ணுற ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து வருவோம். ஆக்சுவலாக annamalai அவர்கள் வந்து நல்லா படித்த ஒரு பர்சன். ஆக்சுவலாக இளம் சாதனையாளர் விருதெல்லாம் கூட அவர் வந்து வாங்கியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து வாங்கியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொன்னால், அவருக்கு தெரியாத லாயர்ஸ் வந்து இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல ஒரு லாயராக பிடிச்சி சட்ட ரீதியாக அந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் தப்பு செஞ்சார்ல ஒருத்தர், அவருக்கு வந்து கரெக்டாக வந்து தண்டனை வந்து வாங்கி கொடுத்துருக்க முடியும் annamalai அவர்கள் வந்து நினச்சிருந்தா.
பட் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கே வந்து ஷாக்கிங்காக வந்து இருக்குது. சாட்டையால் அவர் அவரே வந்து அடிச்சுக்கிறாரு. அது கூட நல்லா வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு வாட்டி அடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வாட்டி அடிக்கும் போதே வந்து இவங்க வந்து பிடிச்சிருக்கலாம். இதெல்லாம் ஒரு விளம்பரத்துக்காக தான் வந்து பண்ணுறாங்களா? இப்படி ஒரு விளம்பரத்துக்காக ஒரு பொலிட்டிக்கல் லீடர் வந்து பண்ணலாமா? ஒரு பொது சர்வீஸில் இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி விளம்பரத்துக்காக சோஷியல் மீடியா முன்னாடி நின்று இந்த மாதிரி செல்ஃபி எடுத்தோ இல்லை வீடியோ எடுத்தோ இந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி தான் வந்து ஃபஸ்ட்டு எனக்கான ஒரு கேள்வி அப்படிங்கிறது வந்து எழுந்தது. ஒரு தவறான ஒரு விஷயம் அவர் பண்ணது. அதற்கப்புறம் வந்து என்னை யோசிக்க தூண்டின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், annamalai அவர்கள் வந்து நல்லா படித்து நல்ல இளம் சாதனையாளர் விருதெல்லாம் வாங்கி இப்படி வந்து வந்து இவரே இப்படி பண்ணுறாரு, அப்போ இந்த நாட்டோட நிலைமை வந்து எப்படி வந்து போக போகுதோ அப்படிங்கிற ஒரு விஷயம். annamalai அவர்கள் பண்ணதில் எனக்கு கொடுமையாக தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து நான் வந்து இருக்க போகிறேன், அதுக்கப்புறம் வந்து நான் காலில் செப்பல்லாம் வந்து போட மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் லீடர் பேசக்கூடிய பேச்சே வந்து கிடையாது, கிடையாது, கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு பொலிட்டிக்கல் லீடராக ஒருத்தர் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பொது தலைவர்களாக தான் இருக்க முடியுமே தவிர ஒரு மதம் சார்ந்தோ ஒரு ஜாதி சார்ந்தோ வந்து அவர்களால் வந்து இருக்க முடியாது. பொது தலைவர்கள் மட்டும்தான் வந்து அரசியலில் இருக்க முடியும், அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து பிலீவ் வந்து பண்ணுறேன், ஸ்ட்ராங்காக வந்து பிலீவ் வந்து பண்ணுறேன். ஆக்சுவலாக annamalai அவர்கள் பண்ணது தப்பா ரைட்டா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது. annamalai அவர்கள் பண்ணதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? கரெக்டாக தானே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா, இல்லை தப்பு இப்படிலாம் அவர் பண்ணியிருக்கே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நான் வந்து உங்களோட கமெண்ட் எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து வாசிப்பேன். அதே மாதிரி அடுத்து நான் எதனா ஒரு டாபிக் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லார் கமெண்ட்டையுமே நான் வந்து வாசிப்பேன். வாசித்து நீங்கள் சொன்ன அந்த டாப்பிக்கை வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அதனால் மறக்காமல் வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் ஃபேமிலி. இன்னொரு அருமையான ஒரு வீடியோவில் வந்து நம்ம எல்லாரும் வந்து சந்திக்கலாம். ஸோ அது வரைக்கும் tata, bye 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 bye.